ஆய்வு செய்யப்பட்டு உடனடியாக நமது நகர்மன்ற துணைத் தலைவர் மூலமாக உடனடியாக கிடைக்க செய்து கையில் இப்பொழுது ஆர்டரை கிடைக்க செய்திருக்கிறார்கள்.
மேடம், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க. உங்களுக்கு சரியா வழிகாட்டுங்க. நாலு வகை மக்கள் ரோட்டுக்கு நிக்கிறாங்க.
இதற்கும் எங்கள் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கு என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கிறோம்.
கொஞ்சம் கேட்டு உங்களுக்கு வழிகாட்டுங்க, வழிகாட்டுங்க, வழிகாட்டுங்க. அலுவலகோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அந்த அலுவலர்கள் கேளுங்க.
நன்றி, வணக்கம். என்கிறது இருபத்தைந்து இதுவரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் இருபத்தைந்து ஆர்டர்கள் உடனுக்குடன் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நகர்மன்ற துணை துணைத் தலைவர் அவர்கள், நகர்மன்ற கவுன்சிலர்கள் மற்றும் அனைவரும் இங்கிருந்து வட்டாட்சியர் முதல் நகராட்சி உரிய அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறார்கள்.
வட்டாட்சியர், நகராட்சி அலுவலர்.
உடனுக்குடன் மக்கள் குறை தீர்க்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் கிடைக்கவில்லை என்ற குறை இல்லாமல் அனைவரும் மிகவும் சந்தோஷத்துடன் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்துவதற்கு ஆணையிட்ட திராவிட நாயகன் தமிழக முதல்வர் தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.